அனைவருக்கும் வணக்கங்க. விளாங்குறிச்சி டு தண்ணீர் பந்தல் ரோட்டில் கார்னர் பிளாட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. 5.5 சென்ட்டு. அந்த லேண்டோட டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிடென்ஷியல் சைட்டாகவும் பயன்படுத்திக்கலாம், இல்லை ஒரு செமி கமர்ஷியல் பர்பஸ்க்கு நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இண்டிவிஜுவல் பங்களா, அப்பார்ட்மெண்ட் கட்டி நம்ம வாடகைக்கு விடலாங்க. இல்லை அப்பார்ட்மெண்ட் கட்டி நம்ம சேல்ஸ் பண்ணலாம். காம்ப்ளெக்ஸ் கட்டலாங்க. லேண்டுடைய டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா வடக்கு மேற்கு கார்னர் லேண்டுங்க. 60க்கு 40ங்க. 60 அடி அகலம், 40 அடி நீளம் வருங்க. 60 அடி அகலம் வந்து 40 அடி ரோடு மேலேயே இருக்குங்க. இதுதான் இதோடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. 40 அடி நீளம் வந்து 30 அடி ரோடு மேலே இருக்குங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் வந்து 2400 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. சென்ட்டு கணக்கில் பார்த்தீங்கன்னா 5.5 சென்ட் வருதுங்க. Dtcp approved லேண்டுங்க. இந்த லேண்டுடைய ப்ரைஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பாக்ஸில் ப்ரைஸுன்னு டைப் பண்ணுங்கள். உங்ககிட்ட இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு கால் பண்ணுங்கள். மார்க்கெட் ரேட்டில் பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம சேல் பண்ணி தரோங்க. இந்த லேண்டுடைய அதர் டீட்டெயில்ஸ் மற்றும் இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.